வணக்கம் டாக்டர் திவ்யா.
வணக்கம் ஐயா.
வணக்கம், வெரி குட். இன்னைக்கு வந்து August fifteen two thousand twenty five. இன்னைக்கு நீங்க உங்களுடைய ரிசர்ச் ஆர்டிக்கல் என்ன பண்ணீங்கன்னு உலக மக்களுக்கு, தமிழர்களுக்கு நீங்க சொல்ல போறீங்க. ஸோ உங்களுடைய ஆர்டிக்கலுடைய டைட்டில் என்னம்மா?
எஸ்,
அது கொஞ்சம் எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்களேம்மா.
ஓகே. இப்போ நம்ம வந்து மருத்துவமனைக்கு நம்ம எல்லாருமே போவோம். ஸோ போகும்போது எல்லாருக்குமே ஒரு பதட்டம் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே வந்து ஆஹ் மருத்துவமனைனாலே ஒரு சின்ன ஒரு பயம், பதட்டம் எல்லாம் இருக்கும். ஆஹ் நமக்கு அப்படி இருக்கிறப்போ திருநர் சமூகத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இதே மாதிரியான மருத்துவமனை போகிற போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பதட்டம், பயம், ஆஹ் மருத்துவமனை என்றாலே அவங்களுக்கு வந்து ஒரு என்ன, அவங்கள வந்து அதுக்கு ரொம்ப வந்து அவங்க ஒரு பயப்பட்டு உள்ள போகிற மாதிரியான சூழ்நிலை நிலவுவதா நிலவுகிறதா என்றதை பாக்குறது தான் இந்த ஆய்வின் ஆஹ் நோக்கம்.
ரொம்ப சிறப்புமா. இது நீங்க எந்த ஊர்ல பண்ணீங்க, எந்த காலத்துல பண்ணீங்க?
நான் இப்போ வேலை செய்யறது வந்து நான் டாக்டரா மருத்துவராக இருக்கிறது வந்து திருச்சி எஸ்ஆர்எம் மருத்துவமனை. நான் இது இந்த ஆராய்ச்சி நான் செய்யும் போது நான் தனலட்சுமி மருத்துவமனையில இருந்தேன். அப்போ நாங்க வந்து ஒரு ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் இந்த ஆய்வை நாங்க செஞ்சோம். அப்போ இது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, நாங்க வந்து ஆஹ் சில ஆஹ் இது இருக்கு, அதாவது திருநர் சமூகத்திற்கு நற்பணி செய்யும் மையங்கள் இருக்கு. ஸோ சென்னையில நாங்க அந்த மையங்களை தொடர்பு கொண்டு அவங்க அவங்க மையத்துக்கு நாங்க சென்று அங்கு வருகிற அந்த திருநர் சமூகத்தின் ஆஹ் மக்களை சந்திச்சு அவங்க கிட்ட இந்த ஆஹ் சில கேள்விகள் அடங்கிய தொகுப்பு இருக்கு. அதாவது இப்போ ஆஹ் சமூக ஆஹ் பயம், ஆஹ் மருத்துவமனை பயம் மற்றும் மருத்துவமனைக்கு போகும்போது ஏற்படும் பதட்டம், இதையெல்லாம் நம்ம வந்து இருக்கா இல்லையா, அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாக்குறதுக்கு சில கேள்வித்தாள்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து அந்த கேள்வித்தாள்களை உபயோகிச்சு அவங்க கிட்ட அவங்களுடைய சம்மதத்தையும் வாங்கி அதற்கு பின் அந்த கேள்விகளை அவங்கள்ட்ட கேட்டு அவங்க வந்து கொடுக்குற பதிலை வச்சு நாங்க இந்த ஆராய்ச்சியோட முடிவுகளை கொண்டு வந்தோம்.
ரொம்ப சிறப்பு டாக்டர். இந்த மிக்சட் மெத்தட் ஸ்டடினா என்ன டாக்டர் அர்த்தம்? What you mean by mixed method study?
அதாவது குவாலிட்டேட்டிவ் அண்ட் குவான்டிடேட்டிவ்னு சொல்லுவோம். அது வந்து நம்ம என்ன சொல்றது, உம் ஒரு ஆராய்ச்சியில வந்து வெறும் வந்து நம்பர் எண்ணங்கள் மட்டும் இல்லாம ஆஹ் ஆராய்ச்சியில வந்து ஒரு குவாலிட்டேட்டிவ், அது அவங்களுடைய ஆஹ் இப்ப இந்த ஆஹ் இந்த ஆராய்ச்சியில என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, எத்தனை பேருக்கு அந்த மாதிரியான ஆஹ் பிரச்சனைகள் இருக்கு, அதுல அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற அவங்களுடைய சின்ன சின்ன அவங்களுடைய ஆஹ் ஆம், வாக்குமூலத்தையும் நாங்க இதுல எடுத்திருக்கோம். அப்போ இது ரெண்டையுமே வச்சு இந்த ஆராய்ச்சியை நாங்க முடிவுகள்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம்.
வெரி குட்மா, வெரி குட். இருபத்தி நாலு பார்ட்டிசிபென்ட்ஸ்ல பண்ணீங்களா? இருபத்தி நாலு பேர் பங்கு கொண்டாங்கம்மா?
ஆமா, ஆமா.
ஓகே ஓகே, சிறப்பு சிறப்பு. இந்த இந்த இருபத்தி நாலுங்கிற நம்பர் எப்படி நீங்க அரைவ் ஆனீங்க? அது என்ன பேசிஸ்ல?
ஆஹ் அதுக்கு நம்ம வந்து இதற்கு முன்னாடி இதே மாதிரியே நடந்த ஆராய்ச்சிகள்லாம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஆராய்ச்சிகள்ல இருந்து அவங்களுடைய ஆஹ் அந்த ஒரு மீன் வேல்யூ அப்படின்னு சொல்லுவோம், அதுல இருந்து எடுத்து நம்ம வந்து ஆஹ் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்ற அந்த ஸ்டாட்டிஸ்டிஷியன் அப்படிங்கிறவங்கள நம்ம ஆஹ் அவங்களிடம் இது கேட்போம். இந்த வேல்யூ வச்சு எங்களுக்கு நாங்க எவ்வளோ பேர்ல இந்த ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அது ஒரு கால்குலேஷன்லாம் பண்ணி கடைசியாக ஒரு நம்பர் கிடைக்கும் நமக்கு, இத்தனை பேர்ல நீங்க இந்த ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்ட்டு. அது அப்படிதான் இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறது எடுத்திருக்கோம்.
சிறப்புமா. இதுல நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்கம்மா? இதுல உங்களுடைய கன்க்ளூஷன்ல நீங்க எதிர்பார்த்ததா இல்ல சம்திங் இன்ட்ரெஸ்டிங் ஏதாவது வந்துச்சா?
ஆஹ் இதுல வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் ரொம்ப கம்மியா இருக்கு. நம்ம வந்து ஹம் திருநர் சமூகத்தை ஆஹ் வச்சு செய்கிற ஆராய்ச்சிகள் மிக மிக குறைவா இருக்கு. ஏன்னா அவங்க அந்த ஆஹ் அந்த சமூகத்துல ஆஹ் இருக்கிறவங்க அவங்கள வந்து ஆஹ் எல்லா இடத்துலயுமே ஒரு ஒரு பொதுவான ஒதுக்குதல் வந்து இருக்கு. அதனாலேயே அவங்க நிறைய பாதிப்புக்கு உள்ளடைறாங்க. இந்த இந்த ஆராய்ச்சி வந்து இது முதல் ஆராய்ச்சி இல்ல. இந்த திருநர் சமூகத்திலேயே நாங்க இதுக்கு முன்னாடியும் ஒரு நாலு அஞ்சு ஆராய்ச்சிகள் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் ஆஹ் இன்னும் அது கண்டினியூ அதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஆராய்ச்சியோட முடிவுகள் அப்படின்னா அப்படின்னா இது வந்து அஹ் நாங்க இவங்களுக்கு இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கல. ஆனா அவங்களுடைய முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்களுக்கு ஆஹ் மருத்துவமனைக்கு வர்றதுக்கு மிக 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 அதிகமான பயம் இருக்கு, பதட்டம் இருக்கு. மருத்துவமனைக்கு ஏன் வர்றதுக்கு அவங்களுக்கு பதட்டம் இருக்கு அப்படின்னா, ஒரு ஆஹ் திருநர் சமூகத்து ஆஹ் நோயாளி வரும்போது அவங்கள எப்படி அணுகணும் அப்படிங்கிறது நிறைய இடத்துல தெரியல. நிறைய பேருக்கு தெரியுது, பட் நிறைய இடத்துல அந்த மாதிரியான ஆஹ் அந்த ஒரு அவங்களுக்கான அந்த ஆஹ் அவங்கள எப்படி அணுகணும், அவங்கள எப்படி வந்து நம்ம ஆஹ் அவங்கள என்ன என்ன மாதிரி நம்ம வந்து நடத்தணும், அவங்க அவங்களும் அவங்களையும் மரியாதைக்குரிய ஒரு ஆஹ் ஒரு ஆஹ் குடிமகனா நம்ம வந்து நடத்தணுங்கிறது வந்து நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லை. பிளஸ் அவங்களுடைய தேவைகளும் அந்த இடத்துல வந்து பூர்த்தி ஆகப்படுறது இல்லை. இப்போ ஒரு திருநர் சமூகத்துல இருக்கிற ஒரு திருநங்கை ஆஹ் மருத்துவமனைக்கு வரும்போது இதெல்லாம் நாங்க அவங்க அவங்க கிட்ட வந்து நாங்க ஆஹ் பேசி இந்த விஷயங்கள்லாம் நாங்க கேட்டு அறிஞ்சோம். அவங்க சொல்றது என்னன்னா, ஒரு திருநங்கை ஒரு ஒரு ஆஹ் மருத்துவமனைக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து ஆஹ் ஆஹ் நீங்க வந்து ஆஹ் வார்டுகள், மருத்துவமனையில நிறைய பிரிவுகள், வார்டுகள்லாம் இருக்கு. அங்க இருக்கு அங்க வந்து ஆண்களுக்கு தனி வார்டு இருக்கு, பெண்களுக்கு தனி வார்டு இருக்கு. திருநங்கைகளை அட்மிஷன், அதாவது அவங்களை அனுமதிக்கும் போது அவங்கள வந்து ஆண்கள் வார்டுலயும் சேர்க்க முடியாது, பெண்கள் வார்டுலயும் அவங்கள இது மாதிரி அங்க இருக்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்னா, நிறைய ஆஹ் பொதுவான வார்டுகள், பொதுவான ஆஹ் கழிப்பறைகள், அதாவது ஒரு ஒரு திருநர் சமூகத்துக்கு உத உதவுகிற மாதிரி ஒரு ஆஹ் கட்டமைப்பு எல்லா மருத்துவமனைகளையும் இல்லை. சிலதுல இருக்கு. பட் இது இது எல்லா மருத்துவ மருத்துவமனைகள்லயும் வரணும். வந்தால் இந்த அவங்க அனுபவிக்கிற இந்த பிரச்சனைகள், இந்த பயம், மருத்துவமனை என்றாலே ஒரு பயம், ஆஹ் இந்த மாதிரி நிறைய விஷ நிறைய விஷயங்கள் மாறக்கூடும். ஸோ இந்த ஆய்வின் முடிவு அவர்களுக்கு நிச்சயமாக மருத்துவமனை மீது பயம் இருக்கிறது, பத மருத்துவமனை என்றால் ஒரு பதட்டம் இருக்கிறது, சமூகத்தின் மேலும் ஒரு பயம் இருக்கிறது. இதுதான் இந்த முடிவின், இந்த ஆராய்ச்சியின் முடிவு. இது வெறும் ஒரு தொடக்க புள்ளி தான். இன்னும் இதுல நிறைய அந்த இருபத்தி நாலு பேர்ல தான் நாங்க இதுல பண்ணியிருக்கோம். இன்னும் இதுல வந்து நிறைய ஆஹ் மக்களிடம் இத இந்த மாதிரியான ஆய்வுகள் நடத்தினால்தான் ஆஹ் என்ன என்ன ஒரு எவ்வளவு ஒரு தீவிரமான விதத்துல இந்த பிரச்சனை இருக்குங்கிறது தெரியும்.
சிறப்புமா. இந்த கேள்விகள் இருக்கு இல்லையா, இப்போ questions based on themes for interview, இது நீங்க உருவாக்குனீங்களா இல்ல இந்த இது ஏற்கனவே அவைலபிளா இல்ல இது எப்படி இது உருவாக்குனீங்க?
இது வந்து நாங்க ஆல்ரெடி இதெல்லாம் இருக்கு. ஆஹ் பெஸ்ட், அதாவது ஆஹ் மேலை நாடுகள்ல இந்த மாதிரியான ஆராய்ச்சிகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுடைய கேள்வித்தாள், அது அவங்களுடைய ஆஹ் கேள்விகள் ஆல்ரெடி இதெல்லாம் எடுத்து செஞ்சு அதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்டைஸ்டா அந்த அளவுக்கு இருக்கு. அந்த மாதிரியான கேள்விகளை தான் நாங்க எடுத்து எங்களுடைய இதுல கேட்டிருக்கோம்.
சிறப்புமா. இப்போ இந்த இந்த ஸ்லை இந்த டேபிள் நம்பர், நீங்க காஃபி சாப்பிடுங்க doctor.
Ah
You can have your coffee, feel free. இந்த social phobia, hospital phobia, hospital anxiety, இதுல ஏதாவது சிக்னிஃபிகண்டா you want to highlight to the community, ஏதாவது சிக்னிஃபிகண்ட் இருக்காமா?
ஆஹ் நிச்சயமா சிக்னிபிகன்ஸ் இருக்கு, நிச்சயமா முக்கியத்துவம் இருக்கு. இதுல வந்து ஆஹ் சமூக அச்சத்தோடைய மதிப்பெண் எங்களுக்கு முப்பத்தி ஆறுல இருபத்தி ஏழு அதிகபட்சம் வருது. ஆஹ் அதே இது நமக்கு மருத்துவமனை அச்சம் வந்து முப்பத்தி ரெண்டுல பதிமூணு இருக்கு. ஆஹ் அவங்களுடைய சமூக அச்சம் நிச்சயமா அதிகமா இருக்கு. ஆனா மருத்துவமனை அச்சமும் மருத்துவமனை மேல் இருக்கும் அச்சம், அதாவது மருத்துவமனைக்கு வந்தா அவங்களை எப்படி வந்து ஆம், ம- மருத்துவர்களோ இல்ல செவிலியர்களோ எந்த மாதிரி அணுகுவார்கள், அவங்களுடைய அணுகுமுறை மீதான ஒரு பயம், அந்த ஒரு அச்சம் வந்து அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பதட்ட மதிப்பெண்ணும் ஆஹ் ஒன்பது மதிப்பெண்ல அவங்களுக்கு நாலை விட அதிகமா இருக்கு. ஒன்பதுல நாலு மதிப்பெண்ணுக்கு மே மேல அவங்களுக்கு பதட்ட மதிப்பெண்கள் அதிகமா இருக்கு. சோ இதுக்கு இது இது என்ன சொல்ல வருதுன்னா, மருத்துவமனைக்கு வரும்போது அவங்களுக்கு நிச்சயமா அவங்களை அணுகும் முறை, நம்ம மத்த மருத்துவர்கள் இல்ல செவிலியர்கள் இல்ல மரு மருத்துவமனை ஊழியர்கள் அவங்களை அணுகும் போது மரியாதையுடனும் அவங்களோட அவங்களை அணுக வேண்டிய முறையில் அவங்களை அணுக வேண்டும்.
சிறப்புமா. இப்போ இந்த ஏஜ் டிஸ்ட்ரிபியூஷன்ல ஏதாவது ஃபைண்டிங் இருக்காமா இப்போ டேபிள் ஃபோர்ல?
இதுல வந்து ஏஜ், அதாவது அவங்க நாங்க அஹ், இதுல பார்த்திருக்கிறது வந்து பதினெட்டு முதல் முப்பத்தஞ்சு வயது உடையவர்கள் தான். அதுல ஆஹ், பெரிய வித்தியாசம் இல்லை. ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் அந்த இருபத்தி நாலு பேருக்கும் ஆஹ், அவங்களுக்குள்ள வயது வித்தியாசத்தின் பெருசாக அது எதுவும் நாங்க இந்த ஆராய்ச்சியில எதுவும் இல்லை.
அட்டம்ப்டட் செல்ஃப் ஹார்ம் அப்படின்னு ஒரு சொல்ல யூஸ் பண்ணிருக்கீங்க. Attempted self harm, mean by that? அது என்ன சொல்ல வரீங்க? அது என்னது இது?
அட்டம்ப்டட் செல்ஃப் ஹார்ம் அப்படி அப்படின்னா என்னன்னா, ஆஹ் செல்ஃப் ஹார்ம் அப்படின்னா தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்வது. ஆஹ் ஒரு ஒரு இந்த ஒரு ஒரு ரொம்ப ஒரு பதட்ட சூழ்நிலையில ரொம்ப ஒரு உம் மனசு மனசுல அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும்போது ஆஹ் எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் சில விஷயங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் செய்வாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த தன்னைத்தானே வந்து காயப்படுத்திக் கொள்வது. ஆஹ் இந்த இந்த செயல்கள் ஆஹ் திருநர் சமூகத்துல கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, அதிகமா இருக்கு. அதுக்கு காரணம் ஆஹ் இந்த சொசை இந்த சமூகம் அவங்கள வந்து எப்படி நடத்துதுங்கிறது தான். ஆஹ் நிறைய இடத்துல அவங்கள வந்து ஒதுக்குறதும், நிறைய இடத்துல அவங்கள காயப்படுத்துறதும், ஒரு ஒரு ஆஹ் ஒரு வேலைக்கு போய் அப்ளை பண்ண ஒரு ஒரு வேலைக்கு போய் ஒரு அவங்க ஆஹ் ஒரு வேலை வேண்டும் என்று கேட்டு வந்தா அந்த நேரத்திலயுமே நிறைய இடத்துல அவங்கள வந்து ஆஹ் மனசு மனசு மனசளவுல புண்படுத்தி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால, பிளஸ் இந்த மாதிரி அவங்க ஒரு மருத்துவ தேவைக்காக ஒரு மருத்துவமனைக்கு வரும்போது அங்கேயும் அவர்களை சரியா நடத்தாத சூழ்நிலையெல்லாம் இருக்கும்போது இதுல அந்த இந்த சமூகத்தினரிடையே இந்த மாதிரி தன்னைத்தான் காயப்படுத்தி கொள்ள கொள் கொள்கிற அஹ், செயல்கள் கொஞ்சம் வந்து அதிகமா இருக்கு. இது வந்து ஆஹ் ரிசர்ச்லயும் இந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சியிலையும் இது பார்த்து சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து தன்னைத்தான் காயப்படுத்திக் கொள்வது.
ஒரு லைன் சொல்லுங்கம்மா. இப்போ இந்த கன்க்ளூஷன் இருக்குல்ல டாக்டர், இதுல ஃபைனலா ரொம்ப இம்பார்ட்டண்டா what do you mean, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் ஏதாவது இருந்தா சொல்லுங்க கன்க்ளூஷன்ல.
ஆம், இந்த ஆராய்ச்சியோட கன்க்ளூஷன் என்ன சொல்றோம் அப்படின்னா, திருநர் சமூகத்தினர், அதாவது திருநங்கை திருநங்கைகள் அண்ட் திருநம்பிகள், ஆஹ் அவங்க தான் திருநர் சமூகத்துல இருக்காங்க. அவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. எல்லாரும் ஒரே மாதிரி சமம் என்ற ஒரு கோட்பாடு நம்ம மருத்துவர்கள் மற்றும் மருத்துவத்துறை ஊழியர்கள், ஈவன் எல்லாரும் சமூகத்தினரும் அது வந்து ஒரு சமமான ஒரு ஆஹ் நிலைப்பாடை வந்து எடுத்துக்கணும். அவங்க மருத்துவமனைக்கு வரும்போது அவங்களுக்கு மருத்துவமனை ஒரு பாதுகாப்பான இடமா அவங்களுக்கு தோன்றணும். ஆஹ் அவங்கன்னு மட்டும் இல்ல, வர்ற எல்லாருக்கும் தான், மருத்துவமனைக்கு வர எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்கணும். அவங்க வரும்போதும் அவங்களும் உங்கள் மருத்துவமனைக்கு வரும்போதோ, இல்ல உங்களோட ஒரு இடத்துல பயணிக்கும் போதோ, இல்ல உங்களோட உங்களுடைய அலுவலகத்து அலுவலகத்துக்கு வரும்போதோ நீங்க மற்றவர்களை எப்படி வந்து வந்து நீங்க நடத்துவீங்களோ அதே மாதிரி அவங்களையும் நடத்த வேண்டும். எந்தவித பாகுபாடும் அவங்களை பார்க்காமல் இருந்தால் அவங்களுக்கு இந்த மாதிரியான அச்சங்களும் பிரச்சனைகளும் ஆஹ் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க doctor. Very good. It was very nice. It was very nice talking to you. We will come to the end of the discussion. யூஸ்வலாக நம்ம வந்து டிராஃபிக் சிக்னல்ல இருக்கிறப்போ அந்த திருநங்கைகள்லாம் வந்து காசு கேட்பாங்க. நம்ம ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா போட்டோம்னா நம்ம தலை மேல கையை வச்சு வாழ்த்துவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போதே எங்களுக்கு இவ்வளோ வாழ்த்து கிடைக்குதுன்னா அவங்க மேல ஆய்வு செய்து அவங்களுடைய அவங்களையும் ஒரு ஒரு காம்பனண்ட்டாக சீரியஸாக எடுத்து ஒரு ரிசர்ச் பேப்பர் பண்ணி செய்த உங்களுடைய டீமுக்கு திருநங்கைகளுடைய அன்பும் அவர்களுடைய அருளும் அவர்களுடைய ஆசைகளும் நிரம்பமாகவே இருக்கும். ரொம்ப சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கலாமா சார்? ஆஹ் இப்போ இந்த நீங்க இது சொன்னதுனால நான் சொல்றேன், நம்ம எல்லாருமே வந்து திருநர் திருநங்கைகள் திருநம்பிகள் அவங்க எல்லாருமே வந்து இப்போ ஆஹ் நீங்க சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு பர்சன்ட் உண்மை. அவங்க வந்து சிக்னல்ல வந்து கேக்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு வேலைக்கு போய் ஒரு எனக்கு ஒரு வேலை கொடுங்கன்னு கேட்கும் போது நிறைய இடத்துல அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்ல. அவங்களோட அவங்களை வந்து வீட்டுல இருந்து வெளியில அனுப்பிடுறாங்க. நீங்க இப்படி நீ எங்க வீட்டுல இருந்தா எங்களுக்கெல்லாம் வந்து ஆஹ் அவமானம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி நிறைய அவங்கள வந்து ஒதுக்கி வைக்கிறதுனாலேயே அவங்களுக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க இந்த மாதிரியான தொழில் போறாங்க. இதுல இருந்து அவங்க வெளியில வரணும்னா நம்ம மத்தவங்க அவங்கள ஆஹ் சமமா பார்க்கணும். அவங்களுக்கு ஒரு வேலை கொடுக்கலாம். இப்போ எங்களுடைய ரொம்ப சந்தோஷமா நான் அந்த விஷயத்த சொல்றேன். இது வந்து ஆஹ் ஒரு இதுக்காக கிடையாது. ஆஹ் எங்களுடைய ஆஹ் இன்ஸ்டிடியூஷன் எஸ்ஆர்எம் இன்ஸ்டிடியூஷன்ல இது மாதிரியான ஒரு திரு நங்கைக்கு ஆஹ் ஒரு ஹெச்ஆர்ல நல்ல ஒரு பதவியில வேலை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்னுடைய மாணவன் அவங்க வந்து டாக்டரா இருக்காங்க, இப்போ முடிச்சுட்டாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு. அவங்கள வந்து எனக்கு முதலாம் ஆண்டுல இருந்து நல்லா தெரியும். டாக்டர் விக்னேஷ் தனஞ்சயன்னு சொல்லிட்டு ரொம்ப இப்போ நிறைய ஆராய்ச்சிகள் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ண போறாங்க. அவங்க வந்து இந்த திருநர் சமூகத்தை சார்ந்தவர்கள். ஸோ அந்த மாதிரி அது அவங்க எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்றத நம்ம நம்ம எல்லாருமே பண்ணோம்னா அவங்கள கண்டிப்பா இன்னொரு வாட்டி ஒரு சிக்னல்லையோ ஒரு ட்ரெயின்லயோ நம்ம வந்து பாக்குறத வந்து பார்க்க முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலை வரணும்.
ரொம்ப சிறப்பு டாக்டர். இப்போ மெடிக்கல் எஜுகேஷன்ல how to deal with இந்த மாதிரியான டிரான்ஸ்ஜெண்டர்னு நம்ம சொல்லி தரோமா? இப்போ கரண்ட்லி சொல்லி தரோமா, இல்லை பிளான்ஸ் இருக்கா?
ஆக்சுவலி வந்து என்னன்னா இப்போ நம்ம என்எம்சியோடைய கரிக்குலத்துல நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி வந்து நம்மளுடைய ஃபொரன்சிக் மெடிசன் புக்லயே கூட நிறைய வந்து டிரோகேட், அதாவது ஆஹ் பயன்படுத்தக்கூடாத சொற்கள் நிறைய பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் நிறைய கொஞ்சம் கொஞ்சமா அதெல்லாம் மாத்திட்டு இருக்காங்க. பட் இப்போ வரைக்கும் how to handle a transgender person அப்படிங்கிற ஒரு காம்பிடென்சி அது வந்து இது வரைக்கும் இன்னும் வரல. நம்மளுடைய பிசியாலஜில டிரான்ஸ்ஜெண்டர் பிசியாலஜின்னு புதுசா எம்டி பிசியாலஜியோட கரிக்குலத்துல ஆட் சேர்த்திருக்காங்க டிரான்ஸ்ஜெண்டர் பிசியாலஜின்னு. பட் இன்னும் அது குறித்து நிறைய அதை குறித்த நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நாங்க இப்ப எங்க மருத்துவமனையில எங்க இன்ஸ்டிடியூஷன்ல நாங்க வந்து ஆஹ் நிறைய விழிப்புணர்வு ப்ரோக்ராம்ஸ் நடத்துறோம். ஜெண்டர் சென்சிடைசேஷன் சொல்லிட்டு இந்த மாதிரியான திருநர் சமூகத்தை அவங்களை குறிச்சு விழிப்புணர்வு, ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னா என்ன, டிரான்ஸ்ஜெண்டர் மேல்னா என்ன, இன்டர்செக்ஸ்னா என்ன, இவங்களுக்கான வித்தியாசங்கள் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள், அவங்களுக்கான சட்டப்பிரிவுல என்னெல்லாம் அவங்களுக்கு வந்து ஆஹ் சலுகைகள் இருக்கு, என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாங்க இப்போ நான் என்னுடைய அந்த மாணவனை சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து அவங்கள கூட்டிட்டு வந்து நாங்க ஒரு ப்ரோக்ராம் இந்த மாதிரி இது வந்து ஒரு நாலஞ்சு இதே மாதிரியான நிகழ்ச்சிகள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் ஈவன் கேரளால இருக்க பிசியாலஜிஸ்ட் அசோசியேஷன்ல வந்து அவங்க வந்து அவங்களுடைய மாணவர்களுக்கு எம்டி பிசியாலஜி மாணவர்களுக்கு ஆஹ் டிரான்ஸ்ஜெண்டர் பிசியாலஜி குறித்து ஆஹ் பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு அதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பண்றோம். பட் ஆனா எல்லா ஆஹ் கல்வி நிறுவனங்கள்லையும் இந்த இந்த ஆஹ் இந்த விஷயத்தை இந்த இந்த ஒரு திருநர் சமூகத்தை குறித்து குறிச்ச விழிப்புணர்வு நிறைய வேணும், இன்னும் வேணும். ஈவன் மருத்துவ சமூகத்திலேயே இவங்க நிறைய பேருக்கு அது குறித்து நாங்க ஒரு ஆய்வு ஆய்வு பண்ணியிருக்கோம். ஆஹ் அவங்களுக்கு அந்த ஆஹ் விழிப்புணர்வு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ ஆனா இனிமே வர்ற ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் அந்த மாதிரி ஒவ்வொரு மாணவர்களுக்கு நம்ம விழிப்புணர்வு கொடுத்தோம்னா ஃபியூச்சர்ல வர டாக்டர்ஸ்க்கு வந்து மருத்துவர்களுக்கு வந்து அவங்க இவங்களையே இவங்களுடைய பிரச்சனைகளையும் திருநர் சமூகத்திற்கு இருக்கிற கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் உணர்ந்து அவங்க மருத்துவம் பார்ப்பாங்க அப்படிங்கிற அப்படின்னு நம்புறோம்.
So we have come to the end of the meeting. Let us finish with a cup of coffee. Thank you, doctor. Nice. We will meet again. May God bless you. திருநங்கைகளுடைய அன்பும் அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்.
மிக்க நன்றி. Thank you.
நன்றி. நல்லா இருங்கம்மா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.